சமீபத்தில் மத்திய அரசு விருதுகளை அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு வந்த பிறகு எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அதிலும் பாரத் ரத்னா இந்தியாவுடைய முதன்மை விருது அதுதான். 85 வயதில் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ சாதனைகள் செய்த நம்முடைய மருத்துவர் ஐயாவிற்கு ஏன் அதை வழங்கவில்லை என்ற ஒரு நிச்சயமாக ஒரு ஆதங்கம், ஒரு வருத்தம், எனக்கு நியாயமான வருத்தம் தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாரத ரத்னா ஒரு பெரிய விருது இந்திய அளவில். அன்புமணி சொன்னார், இந்த பாரத ரத்னா விருது கொடுத்தாலும் வேறு எந்த விருது கொடுத்தாலும் நான் அதை வாங்க மறுப்பேன். நீங்கள் எல்லாம் காவல் தெய்வம் என்று சொல்லுகிறீர்கள், மனிதநேய பற்றாளர்கள் என்று சொல்லுகிறீர்கள். இதை விட சிறந்த விருது உலகத்திலே யாருக்கு கிடைக்கும்? எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்குகிறது என்ற பொதுக்குழு தீர்மானத்தின்படி சரியான முடிவது போல்.
சமீபத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு மத்திய அரசு விருதுகளை அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு வந்த பிறகு எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அதில் பாரத் ரத்னா விருதை வழங்கினார்கள், பத்ம விபூஷன், பத்மபூஷன் போன்ற விருதுகள்லாம் வழங்கினார்கள். அதிலும் பாரத் ரத்னா இந்தியாவுடைய முதன்மை விருது அதுதான். அதை சமூக போராளி கர்பூரி தாக்கூர், பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர், சமூக போராளி அவர் கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வழங்கினார்கள். மிக்க மகிழ்ச்சி. தகுதியானவர், நிச்சயமாக அவர் வழங்க வேண்டும். ஆனால் எனக்கு பெரிய வருத்தம், 85 வயதில் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ சாதனைகள் செய்த நம்முடைய மருத்துவர் ஐயாவிற்கு ஏன் அதை வழங்கவில்லை என்ற ஒரு நிச்சயமாக ஒரு ஆதங்கம், ஒரு வருத்தம், எனக்கு நியாயமான வருத்தம் தானே. கர்பூரி தாக்கூர் அவர்கள் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர், முடி திருத்துகின்ற சமுதாயத்தை சார்ந்தவர், பீகாரிலே இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர், அதனால் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதை பாராட்டுகின்றோம். முதலமைச்சராக இருந்து சாதனைகள் செய்வது பெரிய காரியமே கிடையாது. அந்த அதிகாரம் இருக்கிறது, கையெழுத்து போடுகின்ற அதிகாரம் இருக்கிறது. ஆனால் எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம், சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ என் கால்கள் படாது என்று தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் சாதனை செய்வதுதான், அதுதான் உயர்ந்த சாதனை. நம்முடைய ஐயா அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவிலே 6 இடஒதுக்கீடுகளை பெற்ற தலைவர் ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். தட்டி சொல்ற, வேற யாராவது ஒரு இடஒதுக்கீடு இன்னைக்கு வாங்கி தந்திருக்காங்களா? 6 இடஒதுக்கீடுகள், தமிழ்நாட்டில் 4, இந்திய அளவிலே 2 இடஒதுக்கீடுகள்.
என் உயிரினம் மேலான பாட்டாளி சொந்தங்களுக்கு நன்றி கூறி இன்னும் ஒரு 2-3 நிமிடத்தில் இந்த பொதுக்குழு கூட்டம் முடிவடைய இருக்கின்றது. நன்றி சொல்ல ஜெயராமன் வருகிறார். அனைவருக்கும் நன்றி என்று சொல்லி முடித்துவிட்ட பிறகு நீங்கள் எல்லாம் சாப்பிட போகிறீர்கள். பாரத ரத்னா ஒரு பெரிய விருது இந்திய அளவில் அன்புமணி சொன்னார். இந்த பாரத ரத்னா விருது கொடுத்தாலும் வேறு எந்த விருது கொடுத்தாலும் நான் அதை வாங்க மறுப்பேன். ஏனென்றால் அதை விட சிறந்த விருது உங்கள் மனதிலே நான் வாழ்கின்றேன். உங்கள் மனதிலே நான் வாழ்கின்றேன். நீங்கள் எல்லாம் காவல் தெய்வம் என்று சொல்லுகிறீர்கள், மனிதநேய பற்றாளர்கள் என்று சொல்லுகிறீர்கள். இதை விட சிறந்த விருது உலகத்திலே யாருக்கு கிடைக்கும்? பாரத ரத்னா விருது நான் குறை சொல்லவில்லை. உரியவர்களுக்கு, நல்லவர்களுக்கு, உயர்ந்தவர்களுக்கு, மேன்மை மிக்கவர்களுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் நான் மக்கள் மனங்களிலே வாழ்கின்றேன், உங்கள் மனங்களிலே நான் வாழ்கின்றேன்.
பொங்கலுக்கு பொங்கல் அன்று பனையபுரம் அன்புமணி வன்னியர் சங்க தலைவர் தொலைபேசியில் அலைபேசியில் என்னோடு பேசினார். ஐயா, நீங்க நல்லா இருக்கணும், 100 ஆண்டு வாழணும், எங்களை பத்தி கவலை இல்லை, எங்களை பற்றி கவலை இல்லை, நீங்க 100 ஆண்டு வாழணும்னு அவர் வாழ்த்து சொன்னார். இதை விட வேற என்ன விருது வேண்டும்? லண்டனில் இருந்து வந்த தம்பதியினர் ராஜ்குமார், அனிதா அவர்கள் லண்டனிலிருந்து நேரே அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் நேரே என் தோட்டத்திற்கு வந்து 2 பேரும் காலில் விழுந்து வணங்கி, ஐயா, உங்களாலே நீங்கள் பெற்றுக் கொடுத்த எம்பிசினாலே நாங்கள் இன்டர்நேஷ்னல் கம்பெனியில் லண்டனில் வேலை செய்கிறோம். என் மனைவிக்கு 10 லட்சம் மாத ஊதியம், எனக்கு 8 லட்சம். நாங்கள் எம்பிசினால் தான் இது வந்தோம். எம்பிசினாலே அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த கோட்டாவில் நாங்கள் படித்ததுனால, நல்லா படித்ததுனால எங்களுக்கு இந்த வேலை கிடைச்சதுன்னு சொல்றோம். அதை விட அந்த ராஜ்குமார் சொன்னான், ஐயா, நான் கோயிலுக்கு போவதில்லை, கடவுளை வணங்குறதில்லை, ஆனால் உங்களை கடவுளாக தெய்வமாக நான் நினைக்கிறேன். நான் இன்னும் எத்தனை ஆண்டுகள் வாழ்வேனோ அந்த வாழ்நாளில் பாதி வாழ்நாளை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னான். பாதி ஆயுள் தருகிறேன்னு சொன்னான். இதை விட விருது என்ன வேணும்? இதை விட விருது இப்படி யாராவது உலக அளவில் யாராவது சொல்லியிருப்பார்களா? யாரும் சொல்லியிருப்பாங்க இல்லையா? பெற்றோர்களுக்கு அதனாலே இந்த எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்குகிறது என்ற பொதுக்குழு தீர்மானத்தின்படி சரியான முடிவெடுப்போம்.
வெற்றி பாதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அழைத்து செல்வேன். சரியான முடிவெடுப்பேன். அதனாலே இதை உங்களுக்கு இந்த நேரத்திலே சொல்லி இந்த சிறப்பான பொதுக்குழு கூட்டத்தின்படி நீங்கள் மேலும் உங்களை கடுமையாக உழையுங்கள். உங்களை மனம் நிறைந்து பாராட்டியிருக்கிறேன். நீங்கள் மேலும் கடுமையாக இந்த தேர்தலுக்காக உழையுங்கள் என்று உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.